Water purifier-ல வந்து தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வருது. அது உள்ளே வந்து என்ன போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, membrane ஃபில்டர்னு ஒன்று வரும், அது போயிட்டுருக்கோம். அது போனால் மட்டும்தான் தண்ணி வந்து உங்களுக்கு அதிகமாக வராது, ரொம்ப லோவாக வரும். அது எப்படி மாற்றலாம்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதை கீழே வச்சுட்டு பின்னாடி டோரில் வந்து ஸ்க்ரூ இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே என்னென்ன ஃபில்ட்ரு என்னென்ன பேருன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போஸ்ட் கார்பன் ஃபில்டரு, ரெண்டாவது வந்து செடிமெண்ட் ஃபில்டரு, மூணாவது வந்து கார்பன் ஃபில்டரு. இப்போ நம்ம இது மூணுமே மாற்ற போகிறதில்ல. ஃபஸ்ட்டு இந்த membrane ஹவுசிங் ஹோல்டர் தான் மாற்ற போகிறோம். அதை எப்படி நம்ம திறந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளே எப்படி புதுசு மாற்றலான்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக மறக்காமல் பாருங்கள். இப்போ membrane ஹவுசிங் ஹோல்டரை வந்து நம்ம எப்படி கழட்டுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு டூல்ஸ் ஒன்று இருக்குது பிளாஸ்டிக்கில், அதை வச்சு தான் கழட்ட முடியும். கையால் கழட்ட முடியாது, டைட்டாக இருக்கும். அந்த அவுட்புட்டு இன்புட்டு கேபிளெல்லாம் இது பண்ணுறங்க, பல்பெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த கிட்டு தான் அது. இது ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகும். அந்த ஃபன் ஃபில்டரு கழட்டுறதுக்கும் யூஸ் ஆகும், இந்த membrane ஹவுசிங் ஹோல்டர் கழட்டுறதுக்கும் யூஸ் ஆகும். அது தண்ணிலாம் உள்ளே நிறைய இருக்கும், அதெல்லாம் வந்து கீழே விட்டுட்டு அது ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கையால் எடுக்க முடியாது. ஒன்று ஒன்று மேலே ஹோல்ஸ் மாதிரி வரும், அது ஸ்க்ரூ டிரைவர் போட்டு எடுத்துடலாம். இதில் வந்து ஹோல்ஸ் இல்லை, அதனால் நம்ம கட்டிங் பிளேடு வச்சு தான் எடுக்க முடியும்.
கட்டிங் பிளேடு வச்சு ஒரு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே போயிட்டு இருக்குது. இது கழுவி நீங்கள் போட்டாலும் வேஸ்ட்டு தான். அதுக்கு நீங்கள் புதுசு வாங்கி மாற்றுறது பெஸ்ட்டு. இப்போ எல்லா ஆன்லைன்லேயும் கிடைக்குது. முந்நூற்றி சில்லறை தான், முந்நூற்றம்பது நானூறு. லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அதை வந்த உடனே நல்லா க்ளீன் பண்ணணும். அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளுக்கு தான் கொஞ்சம் டஸ்ட்டு இதுவாகும். திருப்ப membrane போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வந்து க்ளீன் பண்ணுங்கள். உங்களுக்கு டூல்ஸ் எதுவும் கிடைக்கலன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டூல்ஸை வச்சு நம்ம இது பண்ணலாம். இந்த ஃபில்டர்லாம் கழுவும்போது கவனமாக கேளுங்க. சோப்பு வந்து சோப்பு போட்டு கழுவுனீங்கன்னா அது வெள்ளை வெள்ளையாகிடும். அது சோப்பு தூள் உள்ளே இருக்கும். நீங்கள் லிக்விடு எதனா வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை க்ளீன் பண்ணுறேங்க. லிக்விடு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா கல் உப்பு ஒரு சும்மா கையால் எடுத்து போட்டு அதையும் வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாக்டீரியாலாம் இருந்தால் கொஞ்சம் கல் உப்புலாம் போட்டோன்னா போகும். நல்லா ஒன்றுக்கு மூணு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி உப்புலாம் எதுவுமே இல்லாதபடி அந்த தண்ணியை கீழே விட்டுருங்க. இப்போது நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண அந்த membrane ஐ வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே போடக்கூடாது, தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த ஹவுசிங் ஹோல்டரில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டோன்னா லீக்கேஜ் ஆகும். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி போடுங்க. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணணும். அது உள்ள சவுண்ட் டப்புன்னு சவுண்டு கேட்கும். அப்போ தான் அது கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மேலேயும் க்ளீன் பண்ணணும்.
மேலே அந்த கப்பு வருது பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளே வந்து லப்பர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை ஃபுல்லாக எடுத்து அதையும் க்ளீன் பண்ணுங்கள். நம்ம எவ்வளோ சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணுறோமோ நம்மளுக்கு நல்லது. இப்போ வந்து அது க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஹவுசிங் ஹோல்டரில் வந்து டைட் பண்ண போகிறோம். அந்த டூல்ஸு இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிட்ட வச்சு டைட் பண்ணலாம். கையில் டைட் பண்ணால் லீக்கேஜ் ஆகும் வாட்டரு. ரொம்ப டைட் பண்ணாதீங்க, அப்புறம் நம்மளுக்கு ரிமூவ் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்புட்டு அவுட்புட்டு டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பம்புக்கு வந்து இன்புட் வாட்டர் கொடுக்கலாம். எப்பவுமே ஃபஸ்ட்டு வர வாட்டர் தான் வந்து அவுட்புட்டு, வேஸ்ட் வாட்ரு. இப்போ வந்து பார்த்திங்களா, அதுதான் வந்து வேஸ்ட் வாட்டர், அது அவுட்புட்டு. இன்புட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது. நம்ம நம்ம எஃப்ஆர் கனெக்ட் பண்ணாதான் வந்து இன்புட் வரும் ப்ரெஷரில். இப்போ நம்ம எஃப்ஆர் கனெக்ட் பண்ணியாச்சு. எஃப்ஆர் கனெக்ட் பண்ணோன்னே உங்களுக்கு அது பார்த்தீங்களா, இதுதான் வந்து இன்புட்டு. இதை வந்து நம்ம செடிமெண்ட் ஃபில்டரில் வந்து கனெக்ட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு water purifier வந்துடும். இதை ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணுற முன்னாடி எங்கன்னா லீக்கேஜ் ஆகுதான்னு டெஸ்ட் பண்ணிட்டு ஃபிட் பண்ணுங்கள். இப்போ அந்த பேக் சைடு டோரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூலாம் கரெக்டாக டைட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி எவ்வளோ ஸ்லோவாக வந்தது, இப்போ எவ்வளோ ஸ்பீடாக வருது பாருங்கள். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் நம்மளே வந்து வீட்டில் ட்ரை பண்ணலாம். உங்கள் ஆர்ஓ வாட்டரில் வந்து வேறு என்ன டவுட்டாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அடுத்த வீடியோ போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.